காட்டுறேன்.
தலையோட குட் பேட் அக்லி படமான டீசர் இன்னைக்கு இந்திய உலகில் பெரிய ஒரு ரெண்டிங்காய் முத இடத்தை பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு பார்வையாளர்களை சந்திச்சிருக்கிறது. கிட்டத்தட்ட 24 மணிக்கூர் 30 கோடி மேல இந்த டீசரை பார்த்துருக்குறாங்கன்னு சொல்லணும்னா மிக அல்ல. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அத்தனை டீசர்களின் வரலாற்றுகளை முறியடித்து நம்பர் 1 இடத்தை குட் பேட் அக்லி பிடிச்சிருக்கிறது. இந்த குட் பேட் அக்லி டீசரை பற்றி நிறைய இயக்குநர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். நடிகர்களும் அப்படித்தான். ஹாலிவுட்டிலும் நிறைய நடிகர்களும் பாராட்டியிருக்கிறார்கள். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த குட் பேட் அக்லி படம் பெரிய ஒரு ஃபேன் இந்தியா சினிமாவாக அமையும், பெரிய ஒரு மாஸ் படமாக அமையும் என்பது எல்லாம் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் சில பேர்கள் சினிமாவை பந்தாவாக சொல்லுவார்கள், சினிமாவை ஓட வைப்பதற்காக முயற்சிப்பார்கள். அப்படித்தான் நமக்கு சில விஷயங்களை எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு சில நேரங்களில் அதுதான் உண்மையாகும். சில இடங்களில் ட்ரெய்லர் பிரம்மாண்டமாக இருக்கும், மற்றபடி படம் டம்மியாக இருக்கும். ஆனால் இந்த படம் அப்படி செதுக்கப்படவில்லை. இந்த படம் வித்தியாசமாக, இந்த படத்தை பெரிய ஒரு மாஸ் என்ட்ரியாக ஒரு ரசிகன் எப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த படத்தை RK Ravichandran கொடுத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த படத்தை பத்தி பல இயக்குநர்கள் இந்த டீசரை பத்தி பாராட்டியிருக்கிறார்கள். வேணிந்திய சினிமாவுக்கு இந்த சினிமாவுக்கு எப்படி உள்ள பாராட்டுகள், ராஜமௌலி, சங்கர், பிரசாந்தி, இப்படி பல இயக்குநர்கள், பெரிய பெரிய பிரம்மாண்டமான இயக்குநர்கள் எல்லாம் இந்த படத்தை பற்றி பாராட்டியிருக்கிறார்கள். இந்த டீசரை பாராட்டியிருக்கிறார்கள். வேறு இந்தியாவிலே நம் சல்மான் கான், ஷாருக் கான், இப்படி பல நடிகர்கள், பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்கள் எல்லாம் இந்த குட் பேட் அக்லி படத்தை பாராட்டி இருப்பது மிகையான ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது தமிழ் சினிமாவுக்கு. இந்த தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட ஒரு வரலாறை கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும் முன்னாடியே அஜித் யோசித்திருக்கிறார். அதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த படத்துக்கு பிறகு நிச்சயம் ஒரு மாஸ் படம் கொடுக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியில் அவ்வளோ சிந்தனையோட புத்திசாலித்தனமாக அஜித் செயல்பட்டது மிக நன்றாக இருக்கிறது. இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் எப்பேற்பட்ட படங்கள் வரப்போகிறது என்பதை நமக்கு எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கிறது இந்த குட் பேட் அக்லி படம். நிச்சயம் இந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என்ற மாற்று கருத்து இல்லாத அளவிற்கு அதை வெளியிட்டிருக்கிறார்கள். இனிமேல் யாரும் இதை நம் பொய்க்கருத்தாக சொல்ல முடியாது. அதை கேட்டும் நமக்கும் சொல்லிவிட்டோம் மே 1ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும் என்று. அது ஒரு தவறான ஒரு முடிவாக இன்னைக்கு மாறியிருப்பது என்று நினைக்கும் போது மன்னிப்பு கேட்கிறேன். அனைவரும் மன்னித்து விடுங்கள். ஏனென்றால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மிகையான ஒரு தமிழ் பேன் இண்டியா சினிமாவாக மாறப்போகிறது. எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த படத்தை பார்க்கும் போதே அப்படித்தான் தெரிகிறது. தெலுங்கு இயக்குநர்கள் எல்லாம் நம்ம இந்த படத்தை பார்த்துவிட்டு பாராட்டி வருகின்றனர். பிரமாண்டமான சங்கர் கூட அஜித் மேல் ஒரு கண் வைத்து இருக்கிறார். அவருக்கான முயற்சிகளுக்கு இன்னும் அஜித் இறங்கி போகவில்லை என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு சங்கர் அஜித் மீது பெரிய ஒரு கண் வைத்திருப்பது நமக்கு தெரிகிறது. ராஜமௌலி, பிரசாந்த் நீல் இப்படிப்பட்ட இயக்குநர்கள் எல்லாம் இப்போது தலையை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த டீசருக்கு பிறகு இது பெரிய ஒரு புகழ்ச்சியும் வாழ்த்துக்களாக இருக்கிறது. இந்த படம் வந்து விஜய் படத்தை விட, அதாவது விஜய் படம் மாஸ்டர் படம் தான் அதிகமான டீசர்ல வந்து வீசி அள்ளி இருந்தது. அந்த சாதனைகளை அத்தனைகளை முறியடித்து நம்பர் 1 இடத்திற்கு குட் பேட் அக்லி படம் வந்திருப்பது மிகையான ஒரு சந்தோஷத்தை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த படத்தை பற்றி பாராட்டாத நடிகர்களும் இல்லை, பாராட்டாத மனிதர்களும் இல்லை. அப்படி இருக்கிறது. இது அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.